Hi friends, வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொல்லதுக்கு முன்னாடி ரெண்டு முக்கியமான இன்ஃபர்மேஷன் முன்கூட்டியே வந்து தெரிவிச்சிடுறேன். ஒன்று என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுக்குற தகவல் எல்லாமே கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை வந்து அஃபிஷியலாக வந்து வெளியிடுற இன்ஃபர்மேஷனும் நியூஸ் சேனலில் வெளியிடுற இன்ஃபர்மேஷனும் அரசு அறிவிப்புகளை மட்டும்தான் நம்ம வந்து வெளியிடுறோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து அப்ளை பண்ண போகிறவங்களுக்கு மட்டும் இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணி வந்து வாட்ச் பண்ணுறீங்க. ரெகுலராக வந்து பணம் வாங்கிட்டு வரவங்களுக்கும் ஒரு சிலவங்களுக்கு வந்து பணம் வந்து ஸ்டாப் ஆகுது. அவங்களுக்கான இன்ஃபர்மேஷனும் தான் வந்து நம்ம கூடுதலாக வந்து கொடுத்துன்னு வரோம். ஸ்கிப் பண்ணாத வந்து வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி நீங்கள் ஸ்கிப் பண்ணி தான் வந்து வாட்ச் பண்ண போகிறீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இந்த வீடியோ வந்து பார்க்க தேவையில்லை அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸ் வந்து ஆனில் தான் வந்து இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் ரெகுலராக வந்து பணம் வாங்கிட்டு வரவங்களாலும் சரி, இல்லை புதுசாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு பணத்துக்காக வெயிட் பண்ணுறவங்களாலும் சரி, எந்த ஒரு கமெண்டாக இருந்தாலும் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுங்கள். நம்ம சேனலில் மட்டும்தான் உடனடியாக வந்து ரிப்ளைக்கான சொல்யூஷன் வந்து கொடுப்போம் அப்படின்றதையும் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவை பொறுத்த அளவுக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் திடீர் அறிவிப்புகளாக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான அறிவிப்புகள் ரெகுலராக வந்து பணம் வாங்கிட்டு வரவங்களுக்கும் இப்போ புதுசாக வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் நம்ம சொன்னதுபடி வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிவிட்டு பணத்துக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு முக்கியமான அறிவிப்புகள். எது போல் ரெண்டு எஸ்எம்எஸ் வந்து வரப்போகுது. அந்த ரெண்டு எஸ்எம்எஸ் முக்கியமாக என்ன எஸ்எம்எஸ் டெஸ்டிங் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் டிசம்பர் மாதத்தில் வந்து நடைபெறப்போகுது. முக்கியமாக வந்து டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி உங்களுக்கு பணம் வரத்துக்கான அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி துணை முதலமைச்சரே வந்து சட்டப்பேரவையில் இன்ஃபர்மேஷனாக வந்து கொடுத்துருக்கார். துணை முதலமைச்சர் என்ன இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்கார், பகீர் தகவலாக வந்து என்னென்ன வெளியாயிருக்கு, என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் இப்போ ரீசனாக அப்டேட்டாக வந்து கிடைச்சிருக்கு அப்படின்ற ஒட்டுமொத்த இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் மட்டும்தான், ரூபாய் ஆயிரம் பணம் வர்றதுக்கான இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து சொல்ல போகிறோம். அதனால் தயவு செய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த வீடியோ வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், இந்த திட்டத்தில் புதிய விண்ணப்பம் வரப்போகுது அப்படின்னு சொன்ன முக்கியமான சேனலே வந்து யூடியூப்பில் நம்ம சேனல் மட்டும்தான். அதே போல் நம்ம சேனலை ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணவங்களுக்கு நம்ம புதிய விண்ணப்பம் வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். அதே போல் தமிழ்நாடு அரசும் வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமை வந்து இந்த ஆண்டு வந்து கிரியேட் பண்ணி அதுக்கான அப்ளை பண்ணுறதுக்கான, அதாவது கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விடுபட்டவங்க, அப்ளை பண்ணாதவங்க, புதுசாக வந்து ரேஷன் கார்டு வாங்கினவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்கி தந்திருந்தாங்க. அதையும் வந்து நம்ம முக்கியமாக வந்து குறிப்பிட்டிருந்தோம். அனைவரும் வந்து அப்ளை பண்ணுங்கள், யார் யாரெல்லாம் தகுதியானவங்களோ அவங்க ஃபுல்லாக கட்டாயமாக வந்து அப்ளை பண்ணுங்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு லட்சம் பேர்பட்டோர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை கேட்டு விண்ணப்பம் செய்துள்ளனர் அப்படின்ற அறிவிப்பு வந்து இப்போ ரீசனாக வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. அதாவது இந்த முகாமை வந்து பயன்படுத்தி இருபத்தெட்டு லட்சம் பேருக்கு மேலே வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க.
இவர்களுக்கான கலாய்வு இறுதி கட்டத்தை அடைந்துள்ளது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு வந்து தெரியும், கலாய்வு ப்ராசஸ் நடந்துன்னு வருது அப்ளை பண்ணவங்களுக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். அதே போல் இவங்களுக்கான கலாய்வு ப்ராசஸ் இறுதி கட்டத்தை அடைந்துள்ளது அப்படின்னு இன்ஃபர்மேஷனும் வந்து கிடைச்சிருக்கு. டிசம்பர் மாதம் பணம் அனுப்ப வேண்டும் என்பதால் இறுதிக்கட்ட ஆய்வு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்றதையும் வந்து முக்கியமாக அந்த இன்ஃபர்மேஷனாக வந்து கொடுத்துருக்காங்க. இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கிராம நிர்வாக அலுவலர் இதற்கான பட்டியலை எடுத்துள்ளனர். அதாவது வந்து டிசம்பர் மாதம் வந்து பணம் வரும் அப்படின்ற எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. துணை முதலமைச்சரும் சட்டப்பேரவையில் அதுக்கான இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமாக வீடியோ லாஸ்ட்டில் வந்து சொல்லியிருக்கேன். கலாய்வு செய்யப்பட்ட பயனாளிகள் யாரெல்லாம் அன்று ஆய்வு செய்யப்படுவார்கள் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அவர்களின் பெயர் இறுதி பட்டியலில் வந்து தயாரிக்க போகிறாங்க, இறுதி செய்யப்படுகிறது அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. நவம்பர் பதினாலாம் தேதிக்குள் லிஸ்ட்டு இறுதி செய்ய வேண்டும் என்பதால் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அதாவது கிராம நிர்வாக அலுவலர் முக்கியமாக விஏஓ விஏஓ அசிஸ்டன்ட்லாம் கலாய்வு ப்ராசஸில் தொடர்ச்சியாக வந்து ஈடுபட்டு வராங்க. உங்கள் ஊர்லேயும் உங்கள் வில்லேஜ்லேயும் வந்து இது போல் கலாய்வு நடைபெற்று வந்தது, உங்களுக்கும் நடைபெற்றதுன்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் வந்து தெரிவிங்க. இப்போ கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் சம்மந்தமாக கிட்டத்தட்ட மாதம் ஆயிரம் ரூபாய் பெறுவதற்கான புதிய விண்ணப்பங்கள் நவம்பர் முப்பதாம் தேதிக்குள் ஆய்வு செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முக்கியமான இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. இந்த வரக்கூடிய நவம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளே இதுக்கான ஆய்வு ஃபுல்லாக வந்து செய்யப்படும். விஏஓ விஏஓ அசிஸ்டன்ட் அந்த முகாமில் வந்து கலந்து கொண்ட அதிகாரிகள் எல்லாரும் மூலியமாக இதுக்கான தகவலை வந்து வேற போகிறாங்க. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சட்டப்பேரவையில் இது சம்பந்தமாக நவம்பர் முப்பதாம் தேதிக்குள்ளே அதுக்கான ப்ராசஸ் முடிவடையும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தகுதியுள்ள பெண்களுக்கு மேலும் முக்கியமான அறிவிப்பு தான், தகுதியுள்ள பெண்களுக்கு டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் உதவித்தொகை வழங்கப்படும் அப்படின்றதையும் வந்து சட்டப்பேரவையில் முதலமைச்சர் முக்கியமாக முதலமைச்சர் முன்னிலையில் துணை முதலமைச்சர் சட்டப்பேரவையில் பேசும்போது இதை வந்து தெரிவிச்சிருந்தார். இதன் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா முன்னதால சட்டப்பேரவையில் பேசிய உதயநிதி ஸ்டாலின் சார் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் கடந்த இருபத்தி ஆறு மாதங்களாக சுமார் ஒன்று புள்ளி பதினாலு கோடி பெண்கள் பயனாளிகளாக மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து சுமார் முப்பதாயிரம் கோடி வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து இதுவரை சுமார் முப்பதாயிரம் கோடி வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை சிறப்பான ஒரு திட்டமாக வந்து செயல்படுத்தின்னு வராங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி பதினாறு கோ பதினாலு கோடி பெண்களுக்கு வந்து இந்த திட்டம் வந்து கிடைச்சிருக்கு. மேலும் நிறைய பேருக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாம் மூலயமா நடைபெற்றுன்னு வராங்க. இந்த திட்டத்தின் பலனை மேலும் பல பெண்கள் பெறும் வகையில் சில நிபந்தனைகளை தளர்த்தப்பட்டு முக்கியமாக வந்து குறிப்பிட்டப்பட்டிருந்தாங்க. அதாவது தளர்த்தப்பட்ட அறிவிப்புகள் எல்லாமே அது சம்மந்தமாக வீடியோ வந்து நம்ம சேனல்லே வந்து போட்டிருப்போம். நீங்கள் பழைய வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். அதுக்கான அரசு சேவைகளை எளிதில் நோக்கில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலம் மாநில அரசின் ஜூலை ஜூன் பத்தொன்பதாம் தேதி தொடங்கப்பட்டிருந்தது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாம் வந்து தமிழ்நாடு முழுக்க பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ச்சியாக அந்தந்த கிராமங்களில் நேரில் இருக்கிற கிராமங்கள் எல்லாமே வந்து நடைபெற்று வருது அப்படின்னே வந்து சொல்லலாம். நவம்பர் பதினைந்தாம் தேதிக்குள் கிராமப்புற மற்றும் நகரப்புறங்களில் பத்தாயிரம் முகாம்கள் நடத்த அரசு திட்டமிடப்பட்டுள்ளது அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. வரக்கூடிய நவம்பர் பதினைந்தாம் தேதி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் தான் வந்து நடக்குது, இருந்தாலும் அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் இந்த முகாம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. அக்டோபர் பதினைந்தாம் தேதி நிலவரப்படி, அதாவது இந்த மாதம் பதினைந்தாம் தேதி நிலவரப்படி மொத்தம் ஒன்பதாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவையில் அவர் வந்து தெரிவிச்சிருக்கார். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை இந்த முகாம்களில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கான விண்ணப்பங்கள் பெறப்பட்டும் மற்றும் மு முதல்வர் ஏற்கனவே அறிவித்திருந்தார். அதாவது வந்து இந்த விண்ணப்பங்கள் வந்து பெறப்படும் அப்படின்றத முதல்வர் ஏற்கனவே வந்து அறிவித்திருந்தார். இதுவரை உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் இருபத்தி எட்டு லட்சம் பெண்கள் உதவித்தொகைக்கு கோரி விண்ணப்பம் வந்து செய்துள்ளனர் அப்படின்ற அறிவிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவையில் முக்கியமாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் பல்வேறு ஸ்கீம், பல்வேறு கவர்மெண்ட் ப்ராசஸ்க்கான நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணலாம், அதாவது பட்டா வந்து சேஞ்ச் பண்ணலாம், இது போல் வந்து ஹெல்த் இஷ்யூ கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இது போல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராசஸ்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஆனால் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு மட்டும் இருபத்தி எட்டு லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, புதிய விண்ணப்பங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. இதன் தொடர்ச்சியாக புதிய விண்ணப்பங்களை ஆய்வு செய்ய வருவாய்த்துறை அதிகாரிகள் கள ஆய்வு மேற்கொண்டு வருவதாகவும் துணை முதல்வர் தெரிவித்தார் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த புதிய விண்ணப்பங்கள் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மேல்முறையீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராசஸ் வந்து நடந்தது. அதாவது இரண்டு வருடத்துக்கு முன்னாடி செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் பதினைந்தாம் தேதியில் வந்து இந்த ஸ்கீம் வந்து தொடங்கப்பட்டிருந்தது. பணம் வந்து வரவுடுது. அதில் வந்து வராதவங்களுக்கு எல்லாருமே மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராசஸ் வந்து அறிவிப்பாக வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேல்முறையீடு பணங்கள் எல்லாமே தகுதியானவங்களா அப்படின்னு சொல்லிட்டு கலாய்வு செய்வதற்கு கலாய்வு ப்ராசஸ் அப்படின்றத வருவாய்த்துறை அதிகாரி மூலம் விஏஓ, விஏஓ அசிஸ்டன்ட், அதாவது மணிகாரன் வந்து சொல்லுவாங்க, வருவாய் அலுவலர், அவங்க மூலயமா வந்து கலாய்வு ப்ராசஸ் வந்து நடைபெற்றிருந்தாங்க. அதே போல் இப்போ முகாமில் வந்து நடைபெற்றது எல்லா அப்ளிகேஷன் கொடுத்த அப்ளிகேஷன் எல்லாருக்குமே கலாய்வு வந்து வருவாய்த்துறை மூலயமா வந்து நடைபெறு நடைபெற்று வருகிறது அப்படின்றதையும் சட்டப்பேரவையில் துணை முதலமைச்சர் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் டீட்டெயிலாக பாயிண்ட் அவுட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனல்லே வந்து போட்டிருந்தாங்க. அதையும் ஒரு சில பாயிண்ட் மூலயமா இன்றைக்கி இந்த வீடியோலே வந்து நான் சொல்லியிருக்கேன். இந்த தகவல் அக்டோபர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஆறு புள்ளி ஐம்பத்தெட்டு மணிக்கு வெளியிடப்பட்டது. நவம்பர் மாதம் வரை உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் நடை நடைகிற நடக்கிறது அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை மனுக்கள் எல்லாம் பெறப்பட்ட பின் அதில் பயனாளிகள் தேர்வு செய்யப்படுவார்கள் என்றும் அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றனர். அதாவது நவம்பர் பதினைந்தாம் தேதி ஃபுல்லாக எல்லா கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நடக்க வேண்டிய கிராமம் எந்தெந்த கிராமத்தெல்லாம் இது வரைக்கும் முகாம் வந்து நடைபெறலை அப்படின்றத வந்து நோட் பண்ணி கிட்டத்தட்ட பத்தாயிரம் முகாம்கள் வந்து நடைபெறும் அப்படின்னு வந்து அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. இது வரைக்கும் வந்து ஒன்பதாயிரத்தி ஐம்பத்தஞ்சு முகாம்கள் தான் நடைபெற்றிருக்குது. இதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா மீதமுள்ள கிராமம் எந்தெந்த கிராமம்லாம் வந்து வராத இருக்கோ அவங்களுக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நியரில் இருக்கிற ஊர்லேயோ இல்லை அவங்க கிராமத்துலேயோ பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேயோ வந்து இந்த முகாம் வந்து நடத்துவாங்க. இது சம்மந்தமாக வந்து சட்டப்பேரவையில் பேசிய துணை முதலமைச்சர் என்னென்ன மென்ஷன் பண்ணார் அப்படின்றத மேலோட்டமாக நான் வந்து சொல்லிடுறேன். நவம்பர் பத்தாம் தேதி வரை பத்தாயிரம் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாம் வந்து நடைபெறும் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதையும் வந்து குறிப்பிட்டார். இதுவரை மகளிர் உரிமை தொகை இருபத்தெட்டு லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். புதிதாக உரிமை தொகை கோரி பெறப்பட்ட விண்ணப்பங்கள் வருவாய்த்துறையின் மூலம் ஃபீல்டு இன்ஸ்பெ இன்ஸ்பெக்ஷன் செய்யப்பட்டு வருகிறது, அதாவது கலாய்வு செய்யப்பட்டுள்ளது. இன் ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷன் அப்படின்றத இங்கிலீஷில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். நவம்பர் முப்பதாம் தேதிக்குள்ள முடிவு வந்து தெரிவிக்கப்படும் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. முகாம்களில் பெறப்படும் விண்ணப்பங்கள் அடிப்படையில் தகுதியான மகளிர்களுக்கு வரும் டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் முடிவெடுத்திருக்கிறார் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். அதாவது டிசம்பர் பதினாறாம் தேதி முதல்ல வந்து முதல் தவணையாக வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் முடிவெடுத்திருக்கிறார் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டின் மகளிருக்கான பொருளாதார பணிகளை வந்து தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா திராவிட மாடல் அரசு வந்து சித்தரிச்சு அதாவது வந்து துணை நிற்கிறாங்க அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ண வராங்க. இதை ஃபுல்லாக வந்து சட்டப்பேரவையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார் உரையாற்றும் போது தெரிவிச்சிருந்தார் அப்படின்ற பாயிண்ட் வந்து டி முக்கியமாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலாய்வு செய்யும் போது இது போல் எஸ்எம்எஸ் நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு எஸ்எம்எஸ்ஸாக வந்து வருதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாருங்கள். அதாவது வணக்கம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் தாங்கள் விண்ணப்பம் செய்துள்ளீர்கள், தங்களின் குடும்ப அட்டை எண் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணி உங்களுடைய smart card number three three த்ரீன்னு வந்து ஸ்டார்ட் ஆகும் ரேஷன் கார்டில், அந்த நம்பரை வந்து மென்ஷன் பண்ணி விண்ணப்பம் பரிசீலனையில் உள்ளது, கலாய்வுக்கு பின் உரிய முடிவு எடுக்கப்படும் அப்படின்ற ப்ராசஸ் வந்து மெசேஜ் மூலிமா உங்களுக்கு வந்து தெரிவிக்கப்படும். நன்றி Tn government அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த எஸ்எம்எஸ் வந்து ஒரு சிலவங்க வந்து வரலாம், ஒரு சிலவங்க வந்து வராத கூட வந்து இருக்கலாம், அதனால் வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் அடுத்ததாக வந்து வர எஸ்எம்எஸ் கம்பல்சரியாக யாருக்கு பணம் ஏறப்போதோ அவங்களுக்கு வந்து வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த எஸ்எம்எஸ் வந்து யாருக்காவது வந்து வந்து இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில், இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸ் ஆனில் தான் வந்து இருக்கும், இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். குடும்ப அட்டையோட நம்பரை வந்து முக்கியமாக வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஒன் செகண்ட் வந்து செக் பண்ணிக்கங்க. முக்கியமாக மொபைல் நம்பரை ரீசார்ஜ் பண்ணி வந்து வைங்க. எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பர் யூஸ்லேஜில் வந்து வைங்க. அடுத்த எஸ்எம்எஸ்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வந்து அப்ரூவல் ஆயிடுச்சு, பணம் கிரெடிட் ஆக போகுது அப்படின்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பரை வந்து மென்ஷன் பண்ணி credited by one rupees from Aadhaar based Kalaignar Magalir U R scheme அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. அதாவது டெஸ்டிங் ப்ராசஸ் மூலிமா உங்களுக்கு வந்து டிசம்பர் மாதம் பணம் வந்து வர்றது போகிறதுக்கு முன்னாடி, ஒரு சிலவங்களுக்கு நவம்பர் மாதம் கூட வந்து வரலாம். அப்படி வர்றதுக்கு முன்னாடி உங்களுடைய அக்கௌண்ட்டில் பணம் வந்து கரெக்டாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதா அப்படின்றத செக் பண்ணுறது விதமாக ஒரு ரூபா இல்லை பத்து பைசா இது போல் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அதாவது இரண்டு வருடத்துக்கு முன்னாடி இந்த ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணும்போது முதல் பயனாளிகளாக இருந்த நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது போல் தான் வந்து எஸ்எம்எஸ் வந்து வந்திருந்தது. அதை நம்ம சேனல்லேயே கூட வந்து டீட்டெயிலாக வந்து சொல்லியிருந்தோம். ஒரு ரூபா கிரெடிட்டட் மெசேஜ் வருதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து செக் பண்ணிக்கிங்க. முக்கியமாக வந்து இது எஸ்எம்எஸ் வரலனாலும் ஸ்டேட்மெண்ட்டில், பேலன்ஸில், டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரியில் முக்கியமாக வந்து செக் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு ஒரு ரூபா வந்து வந்துடுச்சுன்னா, அதாவது இப்பயே வரும்னு நான் வந்து சொல்லலை, கூடிய விரைவில் வந்து வரும். இது போல் வந்திருந்ததுன்னா உங்களுக்கு பணம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முக்கியமாக வந்து சொல்லிக்கிறேன். மேலும் அந்த ஒரு ரூபாய் மெசேஜை வந்து dear customer D B T government payment rupees, அதாவது டிபிடினா டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர், நிறைய பேர் கவர்மெண்ட் சைட்லேருந்து வரக்கூடிய சப்சிடி, கவர்மெண்ட் சைட்லேருந்து வரக்கூடிய பணம் எல்லாமே டிபிடி ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர் மூலியமாக தான் வந்து வரும். அதே போல் D B T government payment rupees one rupees credited அப்படின்னு வந்து வருதான்னு பாருங்கள். இந்த ஒன் ருபீஸ் கிரெடிட்டட் மெசேஜும் இப்படி தான் வந்து வரும். ஆயிரம் ரூபாய் பணம் வந்து உங்களுக்கு ஏற போதுனாலும் அந்த மாதத்துக்கான மென்ஷன் பண்ணி D B T transfer government payment rupees thousand rupees credited அப்படின்ற எஸ்எம்எஸ் தான் உங்களுக்கு வந்து வரும். புதுசாக வந்து அப்ளை பண்ண போகிறவங்களுக்கு எது போல் எஸ்எம்எஸ் வருது அப்படின்றது உங்களுக்கு வந்து தெரியாது. புதுசாக வந்து ரேஷன் கார்டு வச்சு அப்ளை பண்ணவங்க, புதுசாக வந்து முகாமில் வந்து அப்ளை பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த தகவல் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மேலும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னென்னா, நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்தவரை எல்லா இன்ஃபர்மேஷனும் ரெகுலராக வந்து சொல்லுவோம். ஆனால் வந்து புதுசாக வந்து அப்ளை பண்ண போகிறவங்களுக்கு நிறைய டவுட் வந்து தொடர்ச்சியாக வந்து வந்துன்னே இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். முகாமில் வந்து இதுக்கு மேலே வந்து அப்ளை பண்ண முடியுமா, முகாமில் நம்ம அப்ளை பண்ண அப்ளிகேஷனில் ஏதாவது தவறு இருந்ததுன்னா என்ன ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுன்னு வராங்க. அதுக்கான வீடியோ ஃபுல்லாக வந்து கூடிய விரைவில் வந்து வரும். ஆனால் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வந்து நவம்பர் பதினாறாம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ச்சியாக வந்து நடைபெறும் அப்படின்னு வந்து இன்ஃபர்மேஷனாக வந்து குறிப்பிட்டிருக்காங்க. யாராவது வந்து இது வரைக்கும் வந்து அப்ளை பண்ணாத இருக்கீங்க, புதுசாக வந்து ரேஷன் கார்டு இப்போ தான் வந்து வாங்கினேன், இல்லை ஆரம்பத்தில் நான் அப்ளை பண்ணாத தவற விட்டுட்டேன் அப்படின்னு வந்திருந்தீங்கன்னா இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வந்து இன்னும் வந்து ஒரு மாதம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு இருபது நாள் வந்து நடைபெறும். அதில் வந்து பயன்படுத்தி அப்ளை பண்ணிங்க, உங்களுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இந்த அப்ளிகேஷனை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து தெரியலனா பழைய வீடியோ வந்து நம்ம சேனல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெரியும் எப்படி வந்து அப்ளிகேஷனை வந்து பூர்த்தி பண்ணணும் அப்படின்றத. அதாவது ஒன்றும் கிடையாது, குடும்ப அட்டை எண் வந்து மென்ஷன் பண்ண போகிறீங்க, மனுதாரர் பெயர் வந்து மென்ஷன் பண்ண போகிறீங்க, முகவரி, தொலைபேசி எண் பொறுத்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற மொபைல் நம்பராக வந்து கொடுங்க. ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வேண்டி, அதாவது கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ரூபாய் ஆயிரம் வேண்டி அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணி எழுதிட்டு உங்களுடைய சிக்னேச்சர் என்னவோ அதை வந்து போட்டுட்டு சப்மிட் பண்ண போகிறீங்க. அவ்வளோதான். அவங்க ஒப்பிகை சீட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க. அந்த ஒப்பிகை சீட்டை பத்திரமா வந்து வச்சுக்கிங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு கலாய்வு வரும்போது நீங்கள் அப்ளை பண்ணதுக்கான அத்தாட்சியாக நீங்கள் வந்து அதை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு வந்து தெரிவிச்சுக்கிறேன். மேலும் நிறைய பேர் வந்து டவுட்டாக வந்து இருக்கலாம், விஏஓ வந்து வீட்டுக்கு வந்து வருவாங்களா, கலாய்வு வந்து எங்களுக்கு நடக்கலைன்னா என்ன ஆகும், கடாய்வு நடந்தால் வந்து என்ன ஆகும் அப்படின்னு வந்து கேட்டுன்னு வரீங்க. நம்ம சேனலில் கூட நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிச்சிருக்காங்க, விஏஓ வீட்டுக்கு வந்து கலாய்வு பண்ணிட்டு போயிருக்காங்க, வருமானா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக நல்லது வரும் அப்படின்னு வந்து நம்ம மெசேஜ் வந்து கொடுத்துருந்தோம், ரிப்ளை வந்து கொடுத்துருந்தோம். விஏஓ வீட்டுக்கே வந்து கண்டிப்பாக வந்து கலாய்வு பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி கலாய்வு பண்ணனாலும் வந்து கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து இன்னும் கூடிய விரைவில் வந்து வருவாங்க அப்படின்றத நான் டீட்டெயிலாக வந்து தெரிவிச்சுக்கிறேன். இது சம்மந்தமாக கலாய்வு சம்மந்தமாக வந்து அடுத்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக வந்து பேச போகிறோம். முக்கியமாக வந்து வெறும் கலாய்வு சம்மந்தமாகவே டிடிஓ விஓ வருவாங்களா, விஓ அசிஸ்டன்ட் வந்து என்ன கேள்வி வந்து கேட்பாங்க அப்படின்றது சம்மந்தமாக ஏற்கனவே வீடியோவும் வந்து போட்டிருக்கோம். என்னென்ன கொஷின்லாம் வந்து கேட்பாங்க அப்படின்றது சம்மந்தமாக கலாய்வு சம்மந்தமாக இப்போ ரீசனாக வந்து வருது. நேற்று முந்தா நேரத்தில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம் போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க கம்பல்சரியாக வந்து பார்த்தீங்கன்னா கலாய்வில் என்னென்ன கேள்விகள் வந்து கேட்பாங்க அப்படின்றத நீங்களே டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத நான் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் சம்மந்தமாக ரீசனாக வந்துக்கிற அப்டேட் எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கும், வெளியீடுகள் எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கும். இதை ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ வந்து தயவு செய்து வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு பயனுள்ள தகவலாக வந்து அமையும். மேலும் இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தது, இந்த ஸ்கீமில் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். மேலும் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கட்டாயமாக வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் பயனுள்ள தகவலாக வந்து இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கடைசி வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.